தென்றல் குடும்பத்துக்கார் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்தது என்னோடய ப்ராப்ளத்துக்காக தான் வந்தேன். ஏன்னா எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருந்ததுன்னு எனக்கு தான் தெரியும். மூட்டி தேய்மானம், L4 L5 problem, sinus problem, அப்புறம் கண்ணு ப்ராப்ளம், சொரியாசிஸ்ஸு, வெரிகோசஸ், இவ்வளோ ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. இங்கே ஐயாவோட யூடியூப் பார்த்தேன். யூடியூப் பார்த்தப்போ 7 நாளில் 7 கிலோ குறைப்பது எப்படி அப்படின்னு போட்டிருந்தார். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க, அதில் யாருக்கு நஷ்டம் அப்படிம்பார். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஒரு அக்கறை இருக்குது நம்ம குடும்பத்தில். நம்ம அப்பா அம்மா திட்டினா அக்கறையோடு தானே திட்டுறாங்க. அதனால் அதை வந்து நம்ம என்னவா எடுத்துக்குவோம், நம்மளோட அக்கறை இருந்தனால தான் சொன்னாங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து நான் ஒரு அக்கறை இருந்ததுனால இதனால ஒரு முழு 100% ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. அதனால் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். அப்போ ஃபாலோ பண்ணி ஒரு 4 kg கம்மி பண்ணேங்க. என்னோடய வெயிட் வந்து 74 kg இருந்தது. அது 4 கம்மி பண்ணாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் அப்பா ஐயாவோட டயட்டு இதை பற்றி கேம்ப் போட்டிருந்தாங்கன்ட்டு வந்து நான் 4 நாள் தங்கி ஃபாலோ பண்ணேங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு என்ற வயிறெல்லாம் பானையாட்டு இருக்குங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஐயோ இப்படி கம்மியாயிருக்குன்னு. அப்புறம் பயங்கர சுறுசுறுப்பு. இது ஃபாலோ பண்ணி இருந்தாலும் ஒரு 60% தாங்க நான் ஃபாலோ பண்ணேன். 80% 100%னாலும் நான் பொய் சொல்ல விரும்பலை. 60% தான் ஃபாலோ பண்ணேன். ஆனால் அதுலேயே நல்ல மாற்றம் தெரிஞ்சது. தூரமாக இந்த ஃபெக்ஸ் எல்லாம் எடுத்துட்டா தூரமாக வந்தால் எனக்கு ஆளுகள் தெரியாது. ஆனால் இப்போ வந்து அதுக்கு பழைய கண்ணாடி போட்டு ஒரு மாதிரி தலைவலிக்குன்னு போய் பார்த்தா உங்களுக்கு பவர் கம்மியாக இருக்குது, எல்லாத்துக்கும் அதிகமாகிட்டு தானே போகும், உங்களுக்கு எப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டரு அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. சரி வேறு கண்ணாடி எனக்கு மாற்றி கொடுங்கன்னு இப்போ இதுக்கு 1800 ரூபா கொடுத்து கண்ணாடி வாங்கினாங்க. இந்த பவருக்கு தகுந்த மாதிரி அடுத்த தடவை வரும்போது இந்த கண்ணாடியும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க நான் அவங்கக்கிட்ட. அப்புறம் இங்கே L4 L5 இது எனக்கு ப்ராப்ளம் ஆனது. கீழே 2 தடவை விழுந்துட்டாங்க. 2 தடவை வந்து கால் மூட்டுங்கால் மாவுக்கட்டு போட்டிருந்தாங்க கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு. சென்னையில் ஒரு டாக்டரு 2 லட்சம் ஆகுனாங்க. இங்கே கங்காவில் 1.5 லட்சம் ஆகுன்னு சொன்னாங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. சரி ஆப்ரேஷன் நம்ம பண்ணணும்னா லைஃப் லாங்காக குமியக்கூடாதுங்கிறாங்க, பெல்ட்டு எந்நேரம் போட்டுட்ருக்கணுங்கிறாங்க, ஒரு பொருள் இப்படி எடுக்கணுங்கிறாங்க. இப்படி இதெல்லாம் நடக்கிற காரியமாக நம்ம வாழ்க்கையில் லைஃப் லாங்காக இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு நான் ஆப்ரேஷன் என்ன ஆனாலும் சரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிருஷ்ணாராமன் ஒரு யோகா டாக்டர் இருந்தார். அவர்கிட்ட போய் யோகா பழகினாங்க சென்னையில். அப்புறம் சென்னையில் யோகா பண்ணிட்டு வந்து அப்புறம் இந்த இயற்கை ஃபுட்டு எடுத்த பின்னால் பெல்ட்டு எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. அது காணாமல் போயிருச்சு என்னமோ தெரியல. அந்த பெல்ட்டு போடுறது மறந்துட்டேன். அப்புறம் இந்த காலுக்கு இந்த கிரிக்கெட் பிளேயர்களை போடுவாங்களே நெக்கு இதுக்குங்க, அது போட்டுட்டு இருந்தேன். அதுவும் எங்கே போச்சுன்னு தெரியல, அதையும் மறந்தாச்சுங்க சார்.
பெல்ட்டு அதுக்கு முன்னே போட்டிருந்தாங்க பெல்ட்டுங்க, போட்டிருந்தேன். அப்புறம் இப்போ பெல்ட்டு எங்கே வச்சேன்னே தெரியாதுங்க, அது மறந்துருச்சு. பெல்ட்டும் இல்லை, அந்த இது போடுறதில்ல. மூட்டு தேய்மானம்னு சொன்னாங்க. நான் யோசித்தேன், நமக்கு மூட்டு தேய்மானம்னு சொன்னால் 2.5 மணி நேரம் ஒரு பஜனையில் காரமடை தேரும்பாங்க. அங்கே வந்து ஒரு குரூப் டான்ஸ் ஆடணும். 2.5 மணி நேரம், 12 to 2:30 வரைக்கும் ஆடணும், 30-40 பேர். அந்த மாதிரி தேஞ்சிருந்தா ஆட முடியுமா? எனக்கே ஆச்சரியம். ஒரு குடம் 1.5 குடம் தண்ணியே வந்திருக்கு உடம்புல இருந்து. அன்னைக்கு நைட்டு வந்து படுத்து காலையில் 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன். அந்த அளவுக்கு தூங்கியிருக்கேங்க. அது மாதிரி ஒரு 3-4 தடவை அந்த மாதிரி டான்ஸ் ஆடினேன். என் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஆடினதே இல்லை. இப்போ ஆடுறேங்க சார். என்னோடய வயசு 62ங்க. என்னோடய வயசு 62. என்னோட வயசுக்கு இந்த மாதிரி நான் ஆடினது இல்லை. அந்த கோயில் 2-3 கோயில் ஃபங்க்ஷன்லாம் என்னையவே மறந்து நான் ஆடினேன்னு வைங்களேன். அந்த சீடி எடுத்துகிட்டு வரலான்னு இருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுங்க இன்னைக்கு. யாருக்கு தெரியாமல் பின்னாடி வழியில் நைஸாக தப்பிச்சுட்டு வந்துட்டேங்க. அது தெரிஞ்சால் விட மாட்டாங்க. ஏன்னா அந்த நான் வந்து அந்த vitamin D3 for womens only one அந்த மாத்திரை, அப்புறம் கால்சியம் டேப்லெட்டு, இது எல்லாம் டாக்டர் வந்து நீங்கள் லைஃப் லாங்காக எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த 48 நாளாக அந்த மாத்திரையெல்லாம் எங்கே வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியாது. அதெல்லாம் நான் எடுத்துக்கிறதே இல்லைங்க. காலையில் சார் ஐயா சொன்ன மாதிரி சூரியோதயம் சூரிய இதில் வெயிலில் நிற்பேன். அப்புறம் ஐயா இந்த டயட் ஃபாலோ பண்ணுறேன், நேச்சர் ஃபுட்டு தான் எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு சில சமயத்தில் வெளியில் போகும்போது தவிர்க்க முடியாத காரணத்தினால எதையோ ஒன்று எடுத்துக்குவேன். ஆனால் எதுவுமே வேறு அளவாக லிமிட்டாக இவ்வளோன்னு இவ்வளோ தான் அப்படி தான் எடுத்துக்குவேன். இந்த மூட்டி தேய்மானம்னு சொன்ன டாக்டர் வந்து இங்கே கங்காவில் வந்து ஜஹாங்கீர்னு ஒரு டாக்டர் இருந்தார், அவர் சொன்னார். அப்புறம் இதுங்க வெரிகோஸ் வெயின், இந்த சொரியாசிஸ் வந்து பைரவன் ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சைனஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து ஜஹாங்கீர்னு ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். விக்ரம் ஹாஸ்பிட்டலில் மூக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குங்க. மாவு 2 தடவை மாவு கட்டு போட்டிருக்கேன், கால் கை கட்டு போட்டிருக்கிறேன். ஆனால் என் உடம்பு ஃப்ளெக்சிபிளாக 1 மணி நேரம் காலையில் 4 to 6 yoga பண்ணுறேன், மூச்சு பயிற்சி பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன். அவன் எனக்கு இதெல்லாமே எப்படி கிடச்சதுன்னா கண்டிப்பாக நேச்சர் ஃபுட்டு. இதெல்லாம் ஐயாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என்னோடய வயசுக்கு நான் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறேன்னா உண்மையாகவே தென்றல் ஐயாவோட அந்த சொன்ன அந்த ஃபுட்டு ஃபாலோ பண்ணதுனால தான். நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னா இந்த ஃபுட்டை எப்போவுமே நம்ம லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நல்லா இருப்போம். இனி நிறைய சொல்லணுன்ட்டு வந்தாங்க ஐயா, நிறைய சொல்லணும்னு வந்தேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறந்துருச்சு.
அதாங்க அவ்வளோ ப்ராப்ளம் என்ற உடம்புல இருந்தது. சுறுசுறுப்பாக காலையில் 4 மணிக்கு, இன்றைக்கெல்லாம் 3 மணிக்கு எந்திரிச்சேங்க நான். 3 மணிக்கு எந்திரிச்சு சுதர்சன ஹோமம் எல்லாம் நடந்துகிட்ருக்குங்க எங்கள் ஃபேமிலியில். சரி, எனக்கா மனசு பூரா இங்கே எங்கே என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் இந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சு அந்த மருந்து எல்லாமே, ஏன்னா எல்லாமே ஆதாரத்தோடு சொல்லணும். சும்மா வந்து இந்த அம்மா அது இது சொல்லுது அப்படியெல்லாம் நிஜமாகவே இந்த அம்மாவுக்கு அப்படி ஆயிருக்குமா அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அந்த ஃபைலு எல்லாம், அந்த மெடிசன்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பொய்யெல்லாம் கிடையாது, இது உண்மைதான். இது எல்லாமே விட்டுட்டு நேச்சர் ஃபுட்டு மட்டும் எடுத்துகிட்டு யோகா பண்ணிவிட்டு ஐயா சொல்லி கொடுத்தாரு உமிழ் நீர் இதுங்க, அது நல்லா ஃபாலோ பண்ணுறேங்க. அதுதான் உங்களுக்கு உயிர் இது உங்களை காப்பாற்றணும். அதெல்லாம் என் ஒரு நாளும் கூட செய்யாமல் இருந்தது இல்லைங்க. அது செய்யும்போது அவர் ஐயாவோட முகம்தான் எனக்கு ஞாபகம் வரும். அதனால் இது மாதிரி அவர் சொன்னது எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கலாம். இனி எனக்கு வந்து இனி எந்த ப்ராப்ளம் வந்தாலும் இனி டாக்டர்கிட்ட போகிறதில்ல நான் முடிவு பண்ணிவிட்டு எனக்கு எந்த ப்ராப்ளம் இனி வராதுன்னு நானே என்னை நம்புகிறேங்க. 100% நம்புகிறேங்க. 100% நம்புகிறேன். இதையவே நான் என்னைக்கு லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணுவேன். யார் என்ன சொன்னால், பக்கத்தில் நிறைய பேர் என்ன இவ்வளோ சின்ன பிள்ளையாட்ட ஆகிட்டேன், 400 இருக்குதா உனக்கு 500 இருக்குதா சுகருன்னு கேட்டாங்க. 400 500 என்ன அப்படின்னா என்னென்ன சுகர் இன்சுலின் போட்டுக்கிறியா அப்படின்னா, அதெல்லாம் எதுவும் கிடையாது, இப்போ நேச்சர் ஃபுட்டு தான் ஃபாலோ பண்ணேன். அது எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்கணுன்னா நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க, இல்லைன்னா அட்ரஸ் அவர் எப்போ கேம்ப் போடுவாரோ அப்போ சொல்கிறேன், நீங்கள் போய் அங்கேருந்து கற்றுட்டு வாங்க. ஏன்னா தலை இருக்கும்போது வாழ ஆடக்கூடாது. அதனால் நான் யாருக்குமே எங்கள் குழந்தைகளுக்கும் கூட நான் என் யூடியூப்பில் என்னம்மா என் நேரம் பார்த்துட்ருக்கிறேன் அது காட்டுன்னா நான் காட்ட மாட்டேங்க. அதெல்லாம் உனக்கு வேணும்னா அங்கே போய் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா முறை அதுதான் அப்படின்னு. அப்படி இவர் ஐயப்பன் அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்னைக்கு பார்த்த 48 நாளுக்கு முன்னே பார்த்த ஐயப்பனுக்கு இப்போ பார்க்குற ஐயனுக்கு எவ்வளவோ வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி இவர் மனோகர் சார், இந்த சரடமங்கலம் இவர் சார், இவங்களை எல்லாம் சௌமியாஸ்ரீ இவங்களையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நல்ல உண்மையை இவங்கெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்கிறது தெரியுது. வேறு அந்த சார் உட்காந்துருக்கிறாரு, அவர் யங் மேன், அந்த டிஷர்ட் போட்டுட்டு, இவங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த பொண்ணு வந்து முகம் சின்னதாக அப்படியெல்லாம் இல்லை, இப்போ தான் அழகாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க. அந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்குது, அந்த முகமும் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம வந்து நமக்காக வாழணும்னா நம்ம கண்டிப்பாக ஐயாவோட வழியை நம்ம பின்பற்றணும். அதானே இப்போ ரொம்ப எவ்வளோ பெருசு. ஆனால் நீங்கள் உங்களை மறந்துட்டேன்.
நம்ம குரூப்பில் இவங்களை மாதிரி தான் கலாமணி அவங்க பாருங்க எவ்வளோ எங்கே ஆயிடுச்சு, மூச்சு சின்னதாக ஆயிடுச்சு. இந்த இவங்களை எல்லாம் பாரு, இவங்க அடா இந்த குழந்தைகளை நான் அடிக்கடி பார்க்குறேங்க சார், பார்க்குறேங்க ஐயா. யூடியூப்பில் பார்த்துட்ருக்குறேன், நம்ம டீடாக்ஸ் இதில் பார்க்குறேன் ஐயா. அங்கே நான் உங்கள் வீட்டுக்கு வந்தது இதை ஃபாலோ பண்ணி எல்லாம் டெய்லி பார்க்குறேன். எல்லோரும் நல்லா 48 நாள் கழித்து பார்க்கும்போது உங்களை எல்லாம் ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாருமே நல்ல இவங்க உங்களை அடையாளமே எனக்கு தெரியலைங்க. எல்லாரும் பார்க்கும்போது இவ்வளோ நல்லா ஃபாலோ பண்ணியிருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுவே மாதிரி நம்ம என்றைக்கு ஃபாலோ பண்ணி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்ம சொந்த பந்தம் எல்லாரையும் வந்து தென்றல் டயட்டுக்கு சேர்த்தி அவங்களையும் நான் அவங்க உடம்பும் நல்லா ஆகி அவங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் ஃபாலோ பண்ணி எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழ்க வளமுடன்.